Praise the Lord. நம்ம எல்லாருமே ஏசப்பாவோட ரகசிய வருகைக்காய் காத்து கொண்டு இருக்கிறோம். அந்த நாள் கண்டிப்பா வரும். நம்மள ஏசப்பாவுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு நம்ம பரிசுத்தமா இருக்கோமான்னு நம்மளே நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். Kattupuravin satham ketkirathae, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். Kattupuravin satham ketkirathae, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. தாயினும் மேலாய் உந்தன் அன்பு உள்ளதே, தந்தையாக நீர் என்னில் வாழ்கின்றீரே. தாயினும் மேலாய் உந்தன் அன்பு உள்ளதே, தந்தையாக நீர் என்னில் வாழ்கின்றீரே. நீரெந்த நேசதானே, நீரெந்த நண்பர்தானே, நீரெந்த நேசதானே, நீரெந்த நண்பர்தானே. என்றென்றும் உந்தன் அன்பை என்னவென்று சொல்லிடுவேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். Kattupuravin satham ketkirathae, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. கனவெல்லாம் என்றும் உம்மையே காண்கிறேன், நினைவெல்லாம் என்றும் உம்மையே சுற்றுதே. கனவெல்லாம் என்றும் உம்மையே காண்கிறேன், நினைவெல்லாம் என்றும் உம்மையே சுற்றுதே. நீரின்றி நானும் இல்லை, நீதானே எந்தன் எல்லை. நீரின்றி நானும் இல்லை, நீதானே எந்தன் எல்லை. என்றென்றும் எந்தன் நாவால் உம்மையே பாடிடுவேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன்.
kattupuravin satham ketkirathae, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. பூரண அழகு உள்ளவரும் நீதானே, உமக்கு நிகராய் யாரும் இங்கு இல்லையே. பூரண அழகு உள்ளவரும் நீதானே, உமக்கு நிகரா யாரும் இங்கு இல்லையே. நீரெந்தன் ஜீவன் தானே, நானே உந்தன் சாயல் தானே. நீரெந்தன் ஜீவன் தானே, நான் உந்தன் சாயல் தானே. என்றென்றும் எந்தன் மூச்சு உந்தன் பெயர் சொல்லிடுதே. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். kattupuravin satham ketkirathae, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கானக்குயிலின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. உம் வருகைக்காக நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திடுவேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழிகள் இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். Thank you. Have a blessed day.